ஹாய் பூமாரி, சாரிண்ணா நேற்று வர முடியல. எங்க வீட்டில் ஒரு ஃபங்க்ஷனா அங்கே போயிட்டோம். வரணும்னு தான் நினைச்சிட்டு இருந்தோம். நான் ஃபேமிலியோட எல்லாரும் அப்படி வரலாம்னு நினைச்சோம். ஆனா நாங்க போயிட்டு வரதுக்கே நைட் ஆயிடுச்சு, அதான் வர முடியல. எதுவும் நினைச்சுக்கிடாத. இன்னொரு நாள் கண்டிப்பா உங்க வீட்டுக்கு வரேன். அதான் உங்க அண்ணனுக்கு ஃபங்க்ஷன் இருக்குல்ல, அது கண்டிப்பா வருவேன், சரியா? எதுவும் நினைச்சுக்கிடாத பூமாரி.
சே சே, அதெல்லாம் நான் ஒன்றும் நினைக்கல. அதுக்கு என்ன செய்ய முடியும்? ஒவ்வொருத்தர் சூழ்நிலை ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அதெல்லாம் ஒன்றும் நினைக்கல. ஆனாலும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா தான் இருந்து.
நான் வராதது உனக்கு என்ன சந்தோஷமாக இருந்துச்சு? சரி சரி, அப்புறம் நம்ம கிளாஸ்ல இருந்து யாராவது வந்தாங்களா?
ஆமாலதா, நீ வராததுக்கு சந்தோஷமா இருந்தேன்னு சொல்லல. நம்ம காலேஜ்ல இருந்து யுகனு, அந்த மகேஷ் அண்ணே, அப்புறம் அந்த ஷமீர் அண்ணன் உண்டுல அவங்க, அப்புறம் ரேஹா, அந்த பிரியா எல்லாரும் வந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்து. நான் இவங்கெல்லாம் வருவாங்க நினைச்சே பார்க்கல. அது யுகன் வந்தது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருந்து.
அப்படியா? ஆ, யுகனா தானா? ரேகா வந்தாளா? பரவாயில்லையே, ஏன்டவ போக மாட்டேன் அப்படி இப்படிலாம் சொன்னா. பரவாயில்ல வந்திருக்காளே. என்ன அவளே பெரிய படம், அங்க போயணும் இங்க போகணும் பிஸிம்பா. பரவாயில்ல அவளே வந்துட்டாளே. ஹேய் லதா, என்ன படம் கிடன்ட்டு பேசிட்டு இருக்க? யார் படம்? ஐயோ, இவ வேற இருக்காளா? நான் பார்க்கவே இல்லையே. ஐயோ இல்ல சும்மா பேசிட்டு படம் நேரத்து பார்க்க போனேன்னா அதை பத்தி பேசிட்டு இருந்தேன். ரேகாவை தானே படம்னு சொன்னேன், நான் இருக்கேன்னு தெரிஞ்சோன்னா அப்படியே மழுப்புற, அப்படிதானே? பாரு சொல்றேன் அவள்கிட்ட படம்னு ஒண்ணு சொன்னா அப்படின்ட்டு. ஏய் இல்லப்பா, அப்படிலாம் இல்ல, சும்மா தான் பேசிட்டு இருக்கேன். நீ அந்த விளையாட்டுக்கு பேசுறதான் பெருசா எடுக்காத, சரியா?
சரி, நீங்க பேசிட்டு இருங்க, நான் இப்ப வாரேன். நாளையில இருந்து நம்ம காலேஜ் லீவ்ல என்ன, அதான் இவன்கிட்ட கொஞ்சம் நோட்ஸ் கேட்டிருந்தேன், வாங்கிட்டு வரேன்.
நாளையில இருந்தா? நாளையில இருந்து லீவுன்னு யார் சொன்னா? நாளையில இருந்து இல்ல, நாளை கழிச்சுல இருந்து ஒன் டே வந்து கிளாஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்கல்ல.
ஐயோ, நாளைக்கு லீவ் இல்லையா? அப்போ நான் லீவ் இல்ல சொல்லிட்டேன். ஐயோ, கார்த்திட்ட வேற நம்ம வாரோன்ட்டு சொல்லிட்டோமே. நாளைக்கு பார்த்தா காலேஜ் வைக்கணும்.
என்ன பூமாரி, ஏன் சேட் ஆயிட்ட உடனே? <laughs> ஒன் டே தானப்பா, கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு அப்புறம் லீவ் தானே?
ஆமல்ல, ஒன் டே தானே. அது இல்ல, நாளைக்கு அண்ணனுக்கு கல்யாணத்துக்கு துணி எடுக்கிறதுக்கு போறதா இருந்துச்சு. என்கிட்ட கேட்டுட்டு தான் சொன்னாங்க. நானும் நாளைக்கு லீவுன்ட்டேன். அதான் நாளைக்கு போகணும்னு இருக்கு. காலேஜ் வர வரணுமா? இப்ப என்னத்த சொல்ல, அதான் என்ன செய்யன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். சரி, நான் இவன்கிட்ட போய் நோட்ஸ் வாங்கிட்டு வரேன்.
லதா, பூமாரி உன் ஃப்ரெண்டு தானே, ஏன் நீ நோட்ஸ் கொடுக்க மாட்டேன்னு? இல்ல என்கிட்ட கேட்டா கூட நான் கொடுக்க தான் செய்வேன். நான் இதுக்காக இவன்கிட்ட போய் தான் நோட்ஸ் வாங்குவாங்களாக்கும் மேடம். டைப்பா தான் போயிட்டு இருக்காங்க. நேற்று பால் காய்ச்சி வீட்லயே பார்த்தேன், ரெண்டு பேரும் மேட்ச் அட்ரஸ் பண்ணிருக்காங்க, ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசிட்டு இருக்காங்க. அப்படி ரெண்டு பேத்துக்குள்ள என்ன ரகசியமோ?
உனக்கு இதே வேலையே போச்சு. யுகன் நம்ம கிளாஸ் தானே. ஏன் நான் கூட அன்னைக்கு யுகன் நோட்ஸ் வாங்கி எழுதான் செஞ்சேன். இதுக்கெல்லாம் நம்ம கண்ணு மூக்கு காதெல்லாம் வச்சு பேசினா நல்லாவா இருக்கு? டேய் யுகன், இந்த காலேஜ்ல கல்ச்சுரல் வந்து நம்ம டான்ஸ் ஆனோம்னா இந்த பாட்டு என்ன, மீனிக்கி மீனிக்கி மேனா மீனிக்கி மீனிக்கா இருந்தா என்ன ஆகுது <laughs> தெரியல மாப்ள. அதுல வந்து நம்ம கலை இருக்காம்ல, அவனுக்கு பொம்பளை வேஷம் போட்டு விட்டுருவோம் சரியா? அவன் நீ வந்து விக்ரம் போட்டு பாட்டி பொழிச்சிருவாங்கட்டியா.
ஏன் உனக்கு? அவன் காதுல கேட்டா ஆடு ஆடு ஆடுவான். எனக்கா பொம்பளை வேஷம் போட போறீங்க அப்படின்னு. கல்ச்சுரலுக்கு தானே டான்ஸ் ஆடுவோம் சரியா? அதுக்கு நாள்லாம் கிடக்கு. இப்பதான் ஃபர்ஸ்ட் செம்மே தொடங்கி இருக்கு, தொடங்க போகுது. சரி பாப்போம். ஏன் மினிக்கி மினிக்கி போயிட்டு வேற பாட்டா இல்ல, நிறைய ஹிந்தி சாங்ஸ் எல்லாம் இருக்குல்ல, ரீமேக்ஸ் மாதிரி பண்ணி டான்ஸ் போடுவோம் சரியா? அது அங்க இருக்கேன். எவ்வளவு நல்ல நல்ல பாட்டுலாம் இருக்கு மினிக்கி மினிக்கின்ட்டு போடாங்க. வேற நல்ல பாட்டுலாம் இருக்கா, சூப்பரா ஒரு பாட்டா எடுக்கணும்ல. அப்படி ஒரு எத்தனை ஒரு 20 நிமிஷம் சாங்கா இருக்கணும், அவ்வளவு கட் சாங்கா எடுக்கணும். ஆடக்கூடிய ஆட்டத்துல அந்த காலேஜ்ல அவ்வளவு பிள்ளைகள் நம்மள சுத்தி சுத்தி வரணும். அந்த அளவுக்கு சூப்பரா ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணணும் கேட்டியா?
இல்லை, காலேஜில் உள்ள பிள்ளைகள் நம்ம பிறத்தாலே வரணும்னா இந்த வருஷம் ஆடக்கூடாதுல, அடுத்த வருஷம் ஆடணும். அப்ப நம்ம செகண்ட் இயர் போயிருவோம்ல, ஃபர்ஸ்ட் இயர் நிறைய பிள்ளைகள் வரும் பாத்தியா? அப்ப நம்ம ஆடணும்யா. எல்லா பிள்ளைகளுக்கும் நம்ம ஒரு என்ன சொல்ல ஒரு இன்ஸ்பயர் ஆயிரும்ல. இவங்க இப்படி ஆடுவாங்க அப்படி இப்படின்ட்டு நம்மள்ட்ட ஆட்டோகிராஃப் வாங்குறதுக்கும் நம்ம பிறத்தால அலையதுக்கும் சுத்தி சுத்தி வரும். இப்படிதான் எங்க அண்ணன் காலேஜ் நடந்துச்சு. அதான் நம்ம அப்ப அடுத்த வருஷம், இந்த வருஷம் சும்மா ஆடுவோம், அடுத்த வருஷம் ஆடி பொழிச்சிருவோம்ல.
ஆக மொத்தத்துல ரெண்டு பேரும் படிக்க வரல, காலேஜ் உள்ள பிள்ளைகளை கரெக்ட் பண்ண வந்திருக்கீங்க அப்படிதானே? இந்த இங்க உள்ள பிள்ளைகளுக்கானது இன்னும் அடுத்த வருஷம் ஃபர்ஸ்ட் இயர் பிள்ளைங்கள நல்லா வருவீங்கடா. நீங்க ரெண்டு பேரும் நல்லா வருவீங்க. டேய் ரெண்டு பேருக்கும் ஒண்ணு சொல்றேன் கேட்டுக்கோங்க. நம்ம லைஃபுக்குன்னு எப்பவுமே ஒரு கோல் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். அந்த கோலை நோக்கி நம்ம நகர்ந்துட்டே இருக்கணும். நமக்கான கோல் கரெக்டா செட் ஆகும். அது என்ன கோல்னா நம்ம படிக்கணும், ஏதாவது ஆம்பிஷன் வச்சுக்கணும் நமக்காக. அதை நோக்கி நம்ம போயிட்டே இருக்கணும்டா. நிறைய சாதிக்கணும். நம்ம பிறந்தோம் வளர்ந்தோம் போனோம்னு இருக்கக்கூடாது. கண்டிப்பா ஃபியூச்சர்ல ஏதாவது சாதிக்கணும். சும்மா பிள்ளைங்க பேரத்தால சுத்துறது, டைம் வேஸ்ட் பண்றது, இதெல்லாம் எதுக்கு சொல்லு? எப்படியும் வீட்டுல ஒருத்தங்களை கல்யாணம் பண்ணி தான் வைப்பாங்க. இப்ப இல்லாட்டாலும் கொஞ்ச நாள் கழிச்சு அந்த பொண்ணு கூட நம்ம பேசி பழகி நீ சொல்ற மாதிரி லவ் பண்ணி எல்லாமே பண்ணிக்கலாமேடா. அதை விட்டுட்டு இப்பவுமே எதுக்கு லைஃப் ஸ்பாயில் பண்றீங்க, டைமை ஸ்பாயில் பண்றீங்க?
ஏய் மாப்பிள, நாளை இருந்து நம்ம யுவன் கூட சேரக்கூடாதுல. இவன் சவகாசத்தை கட் பண்ணிட வேண்டியதான். நம்மள ஞானி வைக்கிறோம் போல இருக்கு. நம்ம அதாவது டேய் அதாவது அந்த ஸ்டேஜ்ல இருந்தா தான்டா என்ஜாய்மெண்ட். இவன் சொல்றதை பார்த்தா 40 வயசுக்கு அப்புறம் நம்ம வீட்டுல ஒரு கல்யாணத்தை பண்ணி வைப்பா. அப்புறம் என்னடா லைஃப்ல ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். போல மாப்பிள.
உங்களை எல்லாம் திருத்தவே முடியாதுடா. எப்படியும் போங்க, எந்தாலையும் போங்க, என்ன விட்டா சரிதான்.
யுகன் யுகன் உன்கிட்ட கொஞ்சம் பேசணும்.
சொல்லு பூமாரி. ஃபங்க்ஷன்லாம் என்னது எப்படி முடிஞ்சு? நல்லபடியா முடிஞ்சுதா? நல்லா இருந்துப்பாங்க. ஒரு லோன்லியா இருந்துச்சு வீடே. நல்லா அழகா கட்டியிருக்காங்க. குட்டி வீடா இருந்தாலும் கியூட்டா செம்மையா இருந்துச்சு. சொல்லு பூமாரி, ஏதோ பேசணும்னு சொன்னியே.
இல்ல, கொஞ்சம் தனியா பேசணும்.
சரி மாப்பிள, அப்ப நாங்க கிளம்புதோம். உங்களுக்குள்ள 1000 2000 இருக்கும். நாங்க நின்னா உங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் வேற இருக்கும். அப்புறமா பார்க்கலாம், சரியா? சரி யுகன், அப்புறமா பார்க்கலாம், பாய்.
ஆமாடா, 1000மோ 2000மோ 10,000மோ இருக்கு. உனக்கும் என்ன வாங்கிட்டு போ, போங்கடாங்க. சொல்லு பூமாரி, என்ன நேத்து அந்த பையன் மறுபடியும் எதுவும் பிரச்சனை பண்ணானா என்ன? வீட்டுல எதுவும் தெரிஞ்சுட்டா?
இல்ல, அது இல்ல, அது இல்ல இவன். அது அப்புறம் அவன் ஒன்றும் சொல்லல. கிளம்பி சாயந்தரம் அண்ணியெல்லாம் போனாங்கல்ல, போயிட்டான். ஒன்றும் சொல்லல அப்புறம். இல்ல, இது வேற ஒரு விஷயம் பேச வேண்டியது இருக்குது. அதான் உன்கிட்ட எப்படி பேசன்ட்டு தெரியல. நீ என் ஃப்ரெண்டு வேற, உன்கிட்ட இந்த விஷயத்த சொல்லாம இருக்க எனக்கு என்னமோ ஒரு மாதிரியா இருக்குது. அதான் சொல்லிடலாம் அப்படின்ட்டு.
இல்ல பூமாரி, பரவாயில்ல, எதுனாலும் சொல்லு. வேற என்ன, வேற ஏதாவது பையன் ஏதாவது சொன்னானா அதையும் வந்து ஃபேஸ் பண்ணணுமா?
இல்ல இவன், இது என்னோட வாழ்க்கைய பத்தின விஷயம், என்னோட எதிர்காலத்தை பத்தின விஷயம். அதான் உன்கிட்ட பேசியே ஆகணுன்ட்டு தான் வந்தேன். நேற்றே சொல்லியிருப்பேன் என் வீட்டில் வச்சு, இருந்தாலும் அதுக்குள்ள சந்தர்ப்பம் அமையல. சரி, இன்னும் உன்கிட்ட சொல்லாம இருக்க தப்பு இல்ல, அதையும் சொல்ல வந்தேன்.
என்ன வாழ்க்கைய பத்தியா? எதிர்காலத்தை பத்தின்னு சொன்னா ஏதோ வாழ்க்கைன்னு சொன்ன மாதிரி இருந்து பெரிய ஆளாதான் இருக்கா. கிராமத்துல இருந்து வந்துகிட்டு நல்ல வசதி உள்ள பையனை வளைச்சு போகணும்னு நினைச்சிட்டா போல இருக்குதே. ஆக ஃபர்ஸ்ட் இயர் தான் படிக்க, அதுக்கடையில என்னெல்லாம் யோசிக்க பாரா.
என்னது வாழ்க்கைய பத்தியா? வாழ்க்கைய பத்தி பாருடா, இங்க பாருடா, ஒட்டு கட்டு நிக்கத. சரி பூமாரி, எதுவா இருந்தாலும் நம்ம அப்புறமா பேசிக்கலாம் சரியா? எனக்கு லைப்ரரி வர போக வேண்டியிருந்து பத்தியா மறந்தே போனேன். நான் அப்புறமா பேசலாமா?
நம்ம நிக்கத பாத்துட்டான், அதான் லைப்ரரி கிப்ரின்னு படம் போட்டுட்டாக்கான். சரியா ஆளுதான் ரெண்டும். கேட்டாவ ஃப்ரெண்டு ஃப்ரெண்டுன்னு சொல்லுவா. இப்பெல்லாம் தெரியுது இவங்க கதை. எதிர்காலத்தை பத்தி கூட பிளான் போட்டாச்சு. என்ன பூமாரி, கிளாஸுக்கு தானே போற? வா, ரெண்டு பேரும் சேர்ந்தே கிளாஸுக்கு போலாம்.
ஆமா, கிளாஸுக்கு தான் போறேன். வாதியா. யுகன், அப்போ அப்புறமா பேசலாம். கண்டிப்பா ஒன்று பேசியே ஆகணும். கிளாஸ் முடிஞ்சா போயிடாத.
சரி சரி, அப்புறமா பேசிக்கலாம். நீ போ, இப்போ கிளாஸ்க்கு போ, நான் லைப்ரரி போயிட்டு வரேன். நாளைக்கு பூமாரி கூட வெளியே கண்டிப்பா போகணும். நினைச்சாலே எக்ஸைட்மெண்டா இருக்குது. நம்ம லைஃப்ல பெண்கள்னு நம்ம லைஃப்ல யாருமே இல்ல, அம்மாவை தவிர. சில பேருக்கு அக்கா, தங்கச்சி, பெரியம்மா அப்படி இப்படின்னு நிறைய உறவுகள் இருக்கும். நமக்கு இருக்கிற எல்லா உறவும் சேர்த்தே நம்ம அம்மா தான். அம்மாக்கு அப்புறம் வர்ற முதல் லேடி உறவுனா அது பூமாரி மட்டும்தான். பூமாரியை என் லைஃப்ல எப்பவுமே மிஸ் பண்ண மாட்டேன்.
என்ன கார்த்தி, தனியா இருந்து ரொம்ப யோசிச்சுட்டு இருக்க மாதிரி இருக்கு. தனியா இருந்து போர் அடிக்கல வர வர? இதுக்கு தான் சொல்லுது, அம்மா சொல்ற மாதிரி சீக்கிரமே ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணு. உனக்கும் போர் அடிக்காது, எனக்கும் போர் அடிக்காது. பேச்சு துணைக்கு இருப்பாள்ல ஒரு பொண்ணுன்னு. என்ன பொண்ணை பாத்துருமாடா? நேத்து கூட தரகர் போன் பண்ணாரு, எங்கேயோ நல்ல இடத்துல பொண்ணு இருக்கு, பாப்பமா வைப்பமான்ட்டு. நான் உங்கள்கிட்ட கேட்டுட்டே சொல்லுதேன் அப்படின்னேன். பாப்பமாடா, எத்தனை நாள் தான் அப்படியே தட்டி தட்டி விட்டுட்டு இருக்குது சொல்லு. கல்யாண வயசும் வந்தாச்சு.
பொறுங்கம்மா, கல்யாணத்துக்கு இப்ப என்னம்மா அவசரம்? இப்பதான் நான் நினைக்கிற மாதிரி என் லைஃப் ஸ்டைல் ஒன்னொன்னா மாறிக்கிட்டே இருக்குது. ஹாஸ்பிட்டல் ஆம்பிஷன் நினைச்சேன், அதுவே கெட்டியாச்சு. அதுக்கப்புறம் வெளிநாட்டுக்கு ஒர்க்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கேன், அதுவும் கிடைக்கட்டுமே. அதுக்கப்புறம் நீங்க சொல்ற மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிறேம்மா. நீங்களே வேண்டாம்னு சொன்னாலும் நான் கேட்க போறது இல்ல. நல்ல பொண்ணா நானே கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
என்ன நீ பாத்துக்கிட்டுறியா? என்னடா பொண்ணு எதுவும் பார்த்து வச்சிருக்கே என்ன? அதனால அம்மாட்ட மறைக்கிறியா என்ன?
அப்படிலாம் இல்லம்மா, இங்க போங்கம்மா, எனக்கு கொஞ்சம் ஒர்க் இருக்கு, அப்புறமா பேசலாம்.
ஹலோ கார்த்தி, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இதோ உக்காந்துருக்கேன், கொஞ்சம் மெயில்ஸ் அனுப்ப வேண்டியது இருந்துச்சு, அதான் சென்ட் பண்ணிட்டு இருந்தேன். என்ன காலேஜ் எல்லாம் முடிஞ்சிருச்சா? நாளைக்கு கண்டிப்பா வரல?
இல்லைங்க, நாளைக்கு எப்படி வரதா எனக்குன்னே தெரியல. நாளைக்கு லீவுன்னு சொல்லியிருந்தேன்ல, நாளைக்கு காலேஜ் ஒரு நாள் கூட வச்சிருக்காங்க. நாளைக்கு வச்சிருந்தேன் லீவு. எப்படி நான் வர போறேன்ட்டு எனக்கே தெரியல. அண்ணன் தான் காலேஜுக்கு கொண்டு விடும். காலேஜுக்குள்ள வந்துக்கிட்டு நம்ம கட்டடிக்க முடியுமா என்ன? யாரும் பார்த்தாங்கன்னா வீண் வம்பு. அதான் இன்னொரு நாள் வேணா போமாங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. கண்டிப்பா நாளைக்கு நம்ம போறோம். நீ வீட்டுல என்ன போய் சொல்ல போறியோ எடுப்பியோ எனக்கு தெரியாது. நாளைக்கு வேணா சொல்ல வீட்டுல, அண்ணே இன்னைக்கு நானே போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லு. இல்லாட்டா டிராப் பண்ணா கொஞ்சம் முன்னாடியே டிராப் பண்ணி இறக்க சொல்லி இறங்கு, அப்புறம் நான் வந்து உன்னை பிக் பண்ணிக்கிறேன்.
இல்லைங்க, காலேஜ் யாராவது எதுவும் பார்த்தாங்கன்னா அம்புட்டுதியா.
ஓஹோ, என்னை விட காலேஜ்ல உள்ளவங்க எல்லாம் முக்கியமா போனாங்க அப்படிதானே?
ஐயோ அப்படி சொல்லலைங்க நான். எதுவும் சார்மார்களோ பிள்ளைங்களோ எதுவும் பார்த்துச்சுன்னா வைங்களேன், வீண் வம்பு. அதையும் யோசிக்கேன்.
சரி பூமாரி, நான் சொல்லது கேளு. நாளைக்கு எப்படியும் உங்க அண்ணன் கூட வருவேல, வந்து இறங்கி நில்லு. நீ உங்க அண்ணன் ஒன்னும் நீ உள்ள போறது வரை நின்னு டாடா காமிச்சிட்டு நிக்க மாட்டாங்களே, உடனே கிளம்பி போயிருவாங்கல்ல. அந்த டைம் நான் வந்து உன்னை பிக் பண்ணிக்கிறேன், ஓகேவா?
பயமா தான் இருக்கு. சரிங்க பாப்போம்.
அதெல்லாம் முடியாது, பாப்போம் ஆப்போம் அந்த கதையே கிடையாது. பூமாரி, என்னை பத்தி உனக்கே தெரியும். நான் இவ்வளவு நாள் ஆச்சு உன்னை எங்கேயுமே நான் கூப்பிட்டதும் கிடையாது. அதுக்குள்ள டைம் எனக்கும் இல்லை உனக்கும் இல்லை. நாளைக்கு கூப்பிடுறேன், நாளைக்கு கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கேன், நம்ம போலாம் ப்ளீஸ் எனக்காக.
சரிங்க, அப்ப நாளைக்கு போகலாம். சரி நான் வச்சிருந்தேன்.
சரியான பயந்தாங்குழியா இருக்கல பூமாரி. ஐயோ, அவளை வச்சு நான் என்னதான் பண்ண போறனோ.